போட்டுக்கிறோம். பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து சின்ன இருக்காலும் நிறையா போட்டிருக்கேன். வெள்ளைப்பூடு, சீரகம் போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பருப்பருக்கே அரைக்கணும். நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கடுகு உளுந்து போடுவோம். கடுகு நல்லா வெடிக்கணும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வெட்டிட்டுருக்கோம், போடுவோம். இந்த கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதை நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வேகணும். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இதை நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நம்ம ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது. முருங்கைக்காய் வந்து உப்பை ரொம்ப எடுக்காது. ஏன்னா அது வந்து வெறும் தொலியான மேலே மூடிக்கிட்டு இருக்கு, அது உப்பு உள்ள உரியாது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இது கொஞ்சம் ஒரு தக்காளி ஒரு அரை வேக்காடு வேக. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி இப்போ வந்து நம்ம முருங்கைக்காயை போட்டுருவோம். ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சாத்தான் நம்ம கிண்ட முடியும். இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் அந்த முருங்கைக்காய் வேகும் போது நல்லா தைலமா வெந்து போயிடும். வெங்காய தக்காளி சரியா வதங்காம இருக்கே நினைப்பீங்க. இந்த முருங்கைக்காய் வதங்கி வெந்து வரும்போது தக்காளிலாம் குழஞ்சி போயிடும். தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம். இதை எப்பயுமே வந்து தெளிஞ்சாப்புல தான் ஊற்றணும். அடியில வந்து மண் மாதிரி இருக்கும், இந்த கருப்பா இருக்கும். இப்படி நம்ம அதை ஒட்ட ஊத்திடக்கூடாது. உரப்புக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் வச்சிருக்கோம். அதனால இந்த கூட்டு வந்து முருங்கைக்காய் கூட்டு வந்து பச்சையா தான் இருக்கும். பச்சையான்னா ஒரு என்ன சொல்றது, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து பூசரம்பு கலர்ல இருக்கும் நல்லா. இதை வந்து நல்லா வேக வச்சிருவோம். வந்து நல்லா கொதிச்சு வந்துகிட்டு இருக்கு. தக்காளி எல்லாமே வந்து நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு. இது நான் நல்லா வேகட்டும். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சே தான் செய்யணும். நம்ம அதிகமாக வச்சுட்டோம்னா பிடிச்சி போயிடும். முருங்கைக்காய் கூட்டு பிடிச்சி போச்சுன்னா நல்லா இருக்காது. பாத்திரத்தில் ஃபுல்லாக ஒட்டிக்கிறோம், புகை வாடை வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம மசாலாவும் முருங்கைக்காயும் சேர்ந்தாப்புல வர்ற மாதிரி செஞ்சிடணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு கணக்கா இருக்கிறதுமே இந்த சூட்டுக்கே வத்திரும் நல்லா. முருங்கைக்காய் ஒன்று ரெண்டு உடஞ்சி போச்சு. நம்ம அப்படி கிண்டி கிண்டி விடுறோம்ல, அதில் உடஞ்சிருது. காய் வந்து நல்லா தைலமாக போயிருச்சு. நசுக்குனாலே தனியாக ரெண்டாக போயிடுற மாதிரி இருக்கு.
இது வந்து நம்ம எல்லா குழம்புக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெறும் முருங்கைக்காயை வந்து களி வெட்டி கழுவி வச்சுக்கிட்டு வெங்காயம் காஞ்ச வத்தல் இதெல்லாம் போட்டு கூட நம்ம அப்படியே காயை போட்டு பிரட்டி சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் உப்பும் உரப்புமா வத்தல் கொஞ்சம் கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா வத்தலை கிள்ளி போடணும். வெங்காயம் நிறையா போடணும். போட்டு நல்லா கடுகு உளுந்து போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இந்த முருங்கைக்காயை அதில் போட்டு லேசாக தண்ணி தெளிக்கணும். சும்மா இருந்தால் கருகி போயிடும். கொஞ்சம் தண்ணி தெளித்து அதை அப்படியே வேக வைக்கணும். வேக வச்சு நம்ம அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த முருங்கைக்காய்க்கு வந்து ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் அரைச்சி ஊற்றலை. நம்ம பச்சை மிளகாயும் தேங்காயும் சீரகமும் தான். இதுவே நல்லா மணமாக இருக்குது. முருங்கைக்காயோட மணம் நல்லா வருது. புது காய், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த காயெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த பாத்திரத்தில் இருக்கிற இந்த குழம்புலையே கொஞ்சம் சோறு அள்ளி போட்டு பிரட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாது, அப்படி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் முருங்கைக்காய் வாங்கினீங்கன்னா மரத்தில் காய்ச்சாலும் சரி இப்படி நல்லா கூட்டு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எல்லா குழம்புக்குமே தொட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தான் அந்த காய் சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா குழம்புக்குமே இது நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் காரமாக வச்சிடணும். நம்ம அரைச்சி ஊற்றுறோம்ல, கூட ரெண்டு பச்சை மிளகா வச்சு விட்டுறணும். அதெல்லாம் சப்புன்னு ஒரு மாதிரி இனிப்புத்தன்மையாக இருக்கும். முருங்கைக்காய் வந்து ஒரு இனிப்புத்தன்மையில் இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் காரம் இருந்துச்சுன்னா சுருக்குன்னு இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண.